வணக்கம். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். மீண்டும் இதுபோன்ற தவறுகள் நடைபெறக்கூடாது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி பெரிய தவறை செய்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலிலும் இதே தவறை செய்துவிடக்கூடாது என்பதற்காக தற்பொழுது செங்கோட்டையன் அதிரடியான முடிவை எடுத்திருக்கிறார். அதில் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பெரும்பான்மையான இடங்களில் அதிமுக தோல்வி அடையும் எனில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அனைத்து திட்டங்களையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. மேலும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் கட்சியில் இணைக்கப்படுவார்கள். அதாவது ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், மேலும் டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவருக்கும் அழைப்புகள் விடுக்கப்படும். அவர்கள் விருப்பம் கொடுத்தால் அவர்கள் கட்சியில் இணைக்கப்படுவார்கள் என்று தற்பொழுது முன்னாள் அமைச்சர்கள் ஆலோசனை செய்துள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை குறைவின் காரணமாக சிங்கப்பூரிற்கு சென்றார். அப்பொழுது திமுகவினர்கள் எம்ஜிஆர் அவர்களது கதை முடிந்துவிட்டது, அவர் உயிருடன் இல்லை என்று பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிருடன் தான் இருக்கிறார் என்ற ஒரே ஒரு போட்டோ மட்டும் வெளியிட்டு தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை யாராலும் மறுக்க முடியாது. மேலும் உடல்நிலை சரி செய்து சென்னைக்கு வந்த பொழுது மிகப்பெரிய ஒரு கூட்டம், கடல் அளவிற்கு சொல்லலாம், அந்த அளவிற்கு இதுவரை எந்த ஒரு தலைவிற்கும் வராத ஒரு பெரும் கூட்டம் சென்னை ஏர்போர்ட்டில் வந்தது. அதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஒற்றை வார்த்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு இருக்கின்ற நற்பெயரை பயன்படுத்தி கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவைத் தேர்தலில் வெற்றியடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டார். ஆனால் அவரது உருவப்படம் இல்லாமலேயே முழுவதுமாக பிரச்சாரம் மேற்கொண்டதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறாக மாறிவிட்டது. மீண்டும் இதுபோன்ற தவறு உள்ளாட்சி தேர்தலிலும் சரி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் சரி, இதே பாணியை அவர் மேற்கொண்டால் அதிமுக இருந்த இடம் தெரியாமல் மாறிவிடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய வேலுமணி மற்றும் செங்கோட்டையன் இவர்கள் எடுத்த முடிவு சரியானதா? மேலும் கே பி முனுசாமி அவர்கள் இவர்களை ஆதரிப்பது சரியானதா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலில் இருந்து விலகலாமா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.